டயரே இல்லாத ஒரு காரை வந்து உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னா நம்ப முடியுதா? காரினுடைய கேப்சூல் வடிவமைப்பு மற்றும் வாகனங்களில் இருந்து இது வேறுபடுத்துது அப்படின்னு சொல்றாங்க. குஜராத் மாநிலம் சூரத் நகரை சேர்ந்த சிவம் மௌரியா மற்றும் சங்கம் மிஸ்ரா மற்றும் தல்ஜித் ஆகிய மூன்று பொறியியல் மாணவர்கள் சேர்ந்து இதை உருவாக்கியிருக்காங்க. சூரத்தை சென்ற மூன்று பொறியியல் மாணவர்கள் எதிர்கால எலக்ட்ரிக் கேப்சூல் காரை உருவாக்கியிருக்காங்க. இந்த கார்ல இருக்கக்கூடிய ஸ்பெஷலிஸ்டே என்ன தெரியுமா? இந்த காரினுடைய டயர் ஸ்டேரிங் இல்லாமலேயே கேமிங் ஜாய்ஸ்டிக்ஸ் மற்றும் மொபைலை பயன்படுத்தியே இந்த காரை இயக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. காரினுடைய கேப்சூல் வடிவமைப்பு மற்றும் வாகனங்கள்ல இருந்து இதை வேறுபடுத்துது அப்படின்னும் குஜராத் மாநிலத்தை சேர்ந்த இந்த மூன்று மாணவர்கள் சேர்ந்து அசத்தி இந்த ஒரு கண்டுபிடிப்பையும் கண்டுபிடித்திருக்காங்க. வெறும் மூன்றரை மாதங்கள்ல இந்த காரை ஓட்டுவதற்கு தயாராகி உருவாகிவிட்டனர் அப்படின்னும் மின்சாரத்தில் இயங்கக்கூடிய இந்த ஒரு காரை ஒரு முறை சார்ஜ் செய்தாலே போதும் எண்பது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பயணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மணிக்கு முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் செல்லும் அப்படின்னு சொல்றாங்க. முழுக்க முழுக்க மின்சாரத்துல செயல்படும் எலக்ட்ரிக் காரான இந்த காரினுடைய விலை அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மட்டுமே அப்படின்னு சொல்றாங்க. வருங்கால தலைமுறைக்காக சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு இந்த காரை சூரத் மாணவர்கள் உருவாக்கியிருக்காங்க. இந்த வடிவமைப்புல மற்றும் கார்களை போலவே ஸ்டேரிங் கிடையாது. ஸ்டேரிங் இல்லாமலே இந்த கார் எப்படி ஓடும் அப்படின்னு பலருக்கும் கேள்விகள் தோன்றலாம். அதற்கு பதிலாக தான் கேமிங் ஜாய்ஸ்டிக்ஸ் மற்றும் மொபைல் போனை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. எதிர்காலத்துல இந்த காரை செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தி இயக்கவும் வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கேப்சூல் வடிவமைப்பு கொண்டிருப்பதால இந்த வாகனத்துல டயர்களே இல்லை. இந்த கார் பார்த்தீங்கன்னா நாலுல இருந்து ஆறு அடி நீளம் கொண்டது. இப்போதைக்கு இந்த கார்ல ஒரு டிரைவர் மட்டுமே அமர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்கள் இதை தயாரிக்க அதிகம் செலவு செய்ய தேவையில்ல, அத்தியாவசிய பொருட்கள் மட்டுமே வாங்கியிருக்காங்க. அதை தவிர பெரும்பாலான மூலப்பொருட்களை பழைய உதிரி பாகங்கள்ல இருந்து விற்பவர்களிடமிருந்து வாங்கி தயாரித்ததாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு கண்டுபிடிப்பு குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Thagaval Media சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.